Hello friends, welcome back to Tamil Sevai 123 channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, புதிய passport எப்படி ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நமது Tamil Sevai 123 சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோமில் passport சேவா அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டாக வர passport சேவா இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதுக்குனோட மெயின் வெப்சைட் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும். இதை க்ளோஸ் பண்ணிட்டு நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் அதில் passport ஆஃபீஸுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் எந்த ஆஃபீஸோ அந்த ஆஃபீஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் எந்த ஆஃபீஸ் இருக்குமோ அதை கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து கியூ நேம் சர் நேம் இருக்குது பார்த்தீங்களா, கியூ நேமில் வந்து உங்களுடைய நேம் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். சர் நேமில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரு பண்ணிட்டு உங்களுடைய மெயில் ஐடி கன்ஃபார்ம் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய லாகின் ஐடி வந்து மெயில் ஐடியை யூஸ் பண்ணவா அப்படின்னு கேட்கும். மெயில் ஐடியை யூஸ் பண்ணணும் அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை நீங்கள் வந்து லாகின் ஐடி வேறு எதுவும் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. நான் வந்து மெயில் ஐடியை யூஸ் பண்ண போகிறேன், அதனால் வந்து மேலே வந்து எஸ்என்ஏ கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே கிளிக் பண்ணிட்டு எஸ்என் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாஸ்வேர்டு டைப் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுடைய ஆன்சர் கேட்கும். அதாவது ஒரு கொஸ்டின் ஆன்சர் கேட்கும். அதாவது உங்களுடைய மதர் நேம், உங்களுடைய ஃபேவரட் கலர், இல்லாட்டி உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்கூல், இப்படி இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை ஒன்றை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்ட்ரு பண்ணி முடித்த பிறகு கீழே வந்து கேப்சா கேட்டிருப்பாங்க. அந்த கேப்சாவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர்னு கொடுத்துட்டா உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து போயிருக்கும். ஓகேவா? அந்த மெசேஜை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி உங்களுடைய மெயில் ஐடியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வந்து நீங்கள் இதில் ஓப்பன் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மெயில் ஐடிக்கு போயிருக்க லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி யூசர் ஐடி பாஸ்போர்ட்டு நீங்களாக லாகின் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் லாகின் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து லாகின் பண்ண முடியாது. அதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கடுத்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸிட் யூசர் லாகின். இதில் வந்து நம்ம கிரியேட் பண்ண யூசர் ஐடியை போட்டு என்ட்ரு பண்ணணும். ஓகேவா? என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்தா நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு கேட்கும். அதனுடைய பாஸ்வேர்டை நம்ம என்ட்ரு பண்ணிட்டு கீழே வந்து கேப்சா கேட்டிருக்கோம். அந்த கேப்சாவை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, apply for the passport Seva and fresher அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. ஓகேவா? இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் கீழே வந்து உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும். இதில் வந்து click here to fill the application form இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஓகேவா? இல்லை நெக்ஸ்ட் பேஜ் போன பிறகு அதில் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களோட ஸ்டேட்டு கேட்டிருப்பாங்க. அடுத்தவங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் அதை கேட்டிருப்பாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேவா? டிஸ்ட்ரிக்டை என்ட்ரு பண்ணி முடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். நெக்ஸ்ட் பேஜ் போனோம் நீங்கள் அப்ளைல வந்து ஃப்ரெஷர் passport டா இல்லை ரெனியூவலா, ரெனியூவலுக்குன்னா ரீஇஷ்யூஸ் கொடுக்கணும். ஓகேவா? ஃப்ரெஷர்னா ஃப்ரெஷராக கொடுத்துடணும். அதை வந்து நார்மலாக தக்கலாம் கேட்டிருக்காங்க. தக்கெல்லாம் ரேட் அதிகமாக வரும். உங்களுக்கு அர்ஜென்ட்னா தக்கல் கொடுங்க, இல்லை நார்மல் கொடுத்துட்டு பேஜ் வந்து 36 பேஜ் போதும்னா 36 பேஜ், இல்லை 60 பேஜ், எனி டைம் போயிட்டு வரணும் 60 பேஜ் கொடுக்கலாம். அதை நீங்கள் கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா இதில் வந்து உங்கள் கியூ நேம் சர் நேம் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரு ஆயிரும், மேலே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும் மறுபடியும். ஓகேவா? அதில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பிளேஸ் ஆஃப் பர்த் வந்து இந்தியாவான்னு கேட்டிருக்காங்க, அவுட் ஆஃப் இந்தியாவான்னு அதில் நோவே கொடுத்துருங்க. ஓகேவா? உங்களுடைய ஸ்டேட் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஸ்டேட் வந்து நீங்கள் நம்ம என்ன ஸ்டேட்டு, தமிழ்நாடுனா தமிழ்நாடு அடிச்சுக்கணும். ஓகேவா? இதில் பிளேஸ் ஆஃப் பர்த் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து என்ன பிளேஸில் பிறந்தீங்க அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு உங்களுடைய ஸ்டேட், நம்ம ஸ்டேட்டு தமிழ்நாடு, தமிழ்நாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டை நீங்கள் என்ட்ரு பண்ணுறது மெட்டீரியல்ஸ், நீங்கள் வந்து மேரீடா அன்மேரிடா இல்லை சிங்கிளா டிவோர்ஸா அப்படின்னு கேட்டிருக்கோம். நீங்கள் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து பெர்த்துன்னு இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய எம்ப்ளாயி டைப்பு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லை ப்ரைவேட் எம்ப்ளாயா இல்லை அதர் எம்ப்ளாயா இல்லை நாட் ஒர்க்கிங்கா இல்லை செல்ஃப் எம்ப்ளாயா இப்படி வந்து ரொம்ப இது கேட்டிருக்கு. நீங்கள் வந்து எதுவோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து ப்ரைவேட்னால ப்ரைவேட் எம்ப்ளாயி நாங்கள் கொடுத்துக்கிறோம். இதில் வந்து உங்களுடைய பேரண்ட் நேம், அதாவது நீங்கள் வந்து மைனரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய பேரண்ட் வந்து யாராவது கவர்மெண்ட்ல இருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து நோன்னு கொடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 7 படிச்சுக்க, இல்லை கிராஜுவேட்னா டிகிரி முடிச்சிருந்தா கிராஜுவேட் கொடுத்துக்கோங்க, இல்லை 10th பாஸ்னா 10th. இப்போ நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? கொடுத்துக்கிட்டு இதை வந்து அப்ளிகேஷன் எலிஜிபிள் ECR கேட்டகரின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எஸ்ன்னே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர் கீழே கேட்டிருக்கும். உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்துட்டு மேலே உள்ள டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுங்க. ஓகேவா? எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கீழே உள்ள டிக் பாக்ஸ் கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. இதில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், அடுத்து வந்து உங்களுடைய மதர் நேம், அடுத்து வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் நேம், ஒய்ஃப்னா ஒய்ஃப் நேம், அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதாவது மேரீடு கொடுத்துருந்தா வரும். அதே அன்மேரிடு சிங்கிள் அப்படின்னா அது வந்து வராது. இது மேரிடுன்னு நீங்கள் கொடுத்துருந்தா உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் இல்லை ஃபாதர் நேம் மட்டும் கேட்கும். ஓகேவா? இதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பார்த்துட்டு அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவ் my detail எல்லாமே கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு இவரோட பெர்மனன்ட் அட்ரஸ் அவுட் ஆஃப் இந்தியாங்கிறது அதில் நோன் போட்டுட்டு இதில் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸ்லாம் என்ட்ரு பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் எதுவோ அதை நீங்கள், ஏன்னா கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் வருவாங்க, அதனால் உங்கள் நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் எதுவோ நீங்கள் வந்து அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் போட்டு நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போட்டு அதுக்கு பக்கத்தில் உங்களுடைய பின்கோடு போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய பின்கோடே நீங்கள் போட்டுக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. பின்கோடு போட்டு அதுக்கு பக்கத்தில் உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, மொபைல் நம்பர், மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதாவது பெர்மனன்ட் அட்ரஸ் அவைலபிள் எஸ்ஆர் நோவான்னு கேட்டிருக்கு. எஸ், ஒரு அட்ரஸ் தான் இருக்குனால எஸ்ன்னு கொடுத்துக்கிறோம். ஓகேவா? எஸ்ன்னு கொடுத்து மறுபடியும் பெர்மனன்ட் அட்ரஸ்னா எஸ்ன்னு இருக்கு, அதை கொடுத்துட்டு சேவ் my detail கொடுத்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகேவா? மறுபடியும் பாப்பா போகலாம், ஓகே கொடுத்துருங்க. இதில் வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட், அதாவது உங்களுக்கு எமர்ஜென்சியாக யாரையா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய அட்ரஸையும் நீங்கள் இதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். ஓகேவா? அவங்களுடைய அட்ரஸ், அவங்களோட மொபைல் நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணால் போதும். என்ட்ரு பண்ணிட்டு சேவ் my detail கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் மேக்ஸிமம் அதில் வந்து ஸ்டார் போட்டிருக்கிறத ஃபுல்லாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் என்னென்ன கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் இதில் நோன் கொடுத்துங்க, ரெண்டாவது இதில் ரெண்டாவது டீட்டெயில் not available கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு passport வந்து not issues, அதாவது இதுக்கு முன்னாடி எதுவும் passport அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நோன் கொடுத்துட்டு சேவ் my detail கொடுத்துக்கோங்க. சேவ் my detail கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் நோனே கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் நம்ம படித்து பார்க்கணும். மேக்ஸிமம் எல்லா பேரும் புது passport அப்ளை பண்ணீங்கன்னா நோன் இருக்கிற ஆப்ஷனே எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுத்துருங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நோன் இருக்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு சேவ் my detail இருக்கு பார்த்தீங்களா, அதை மறுபடியும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நோன் கொடுத்துருக்குன்னா ஒரு ட்ரிப்பு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எந்த ஒரு தப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து passport ஆஃபீஸ் போகும்போது கரெக்ஷன் பண்ணிக்கிறலாம். உங்கள் நேமாக இருக்கட்டும், உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து passport ஆஃபீஸில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. சேவ் my detail கொடுத்துட்டு உங்களுடைய நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தா ப்ரிவியூ passport டீட்டெயிலில் வந்து உங்களோட நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஃபாதர் நேமு எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு நீங்கள் பாருங்கள். இதில் நீங்கள் தப்பு கொடுத்துருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து ப்ரிவியூ போய் நீங்கள் மறுபடியும் எடிட் பண்ணிக்கிறலாம். அதனால் பிரச்சனை இல்லை. மறுபடியும் நீங்கள் எடிட் பண்ணாலும் எடிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்போ தெரியாமல் நான் அப்ளை பண்ணிட்டேன் மறுபடியும் இது பண்ண முடியாதுன்னெலாம் பிரச்சனையே இல்லை. நேராக நீங்கள் passport ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது அவங்களே உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி அவங்களே உங்களுக்கு டீட்டெயில் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால பிரச்சனை. ஆனால் நீங்களும் ஒரு ட்ரிப்பு அப்ளை பண்ணும்போது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ தப்பாக இருந்துச்சுன்னா ப்ரிவியூ கொடுத்துருங்க. ப்ரிவியூ கொடுத்துட்டு மறுபடியும் பின்னாடி வந்து பேக்கு தான் வரணும். ஓகேவா? அதனால் எப்பயுமே ப்ரிவியூ ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க. ப்ரிவியூ ஆப்ஷனே கொடுத்துருந்தா நீங்கள் வந்து எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணி ஆகணும். ஓகேவா? இப்போ வந்து நேமில் தப்பு பண்ணியிருக்கேன், இல்லை மொபைல் நம்பரில் தப்பு பண்ணியிருக்கேன், அட்ரஸில் தப்பு பண்ணியிருக்கேன்னா நம்ம வந்து எதில் வந்து தப்பு பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கும்போது மறுபடியும் உங்களுக்கு நெக்ஸ்ட்னே நீங்கள் போகும்போது மறுபடியும் அந்த ப்ரிவியூ பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதாவது உங்களுடைய passport டில் வந்து எப்படி பிரிண்ட் ஆகணுமோ அந்த பேஜ் மறுபடியும் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் என்னது மாற்றுனீங்களோ அந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மாறி இருக்கும். அதை நீங்கள் கண்ணாரவே பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு இதை மாற்றினோம்னா இதில் வந்து மறுபடியும் நம்ம வரும்போது மறுபடியும் நம்ம இப்போ நேமு கரெக்ஷன் பண்ணியிருந்தா நேமுல வந்து இனிஷியல் போடாமல் இருந்தால் இனிஷியல் போட்டோம்னா இனிஷியல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவ்வளோதான். இப்போ நீங்கள் இதில் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணால் பண்ணிக்கலாம், மொபைல் நம்பர் கரெக்ஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இதில் நீங்கள் சின்ன சின்ன தப்பு விட்டுருந்தீங்கனாலும் உங்களோட passport ஆஃபீஸில் வந்து மேக்ஸிமம் கரெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தா உங்களுடைய பர்த் ப்ரூஃபு அட்ரஸ் ப்ரூஃபு கேட்குறாங்க. நான் வந்து பர்த் ப்ரூஃபுக்கு வந்து பான் கார்டு வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? மேக்ஸிமம் எல்லா பேரும் பான் கார்டு கொடுங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து நான் ஆதார் கார்டு கொடுக்குறேன். இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ண கீழே வாங்க. கீழே வந்து பிளேஸ் கேட்பாங்க. பிளேஸில் வந்து நீங்கள் வந்து எந்த ஆஃபீஸ், அதாவது சென்னை ஆஃபீஸில் வந்து இப்போ வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, passport ஆஃபீஸ் லொக்கேஷன் நேம் தான் நீங்கள் இதில் வந்து என்ட்ரு பண்ணணும். பிளேஸில் வந்து இப்போ வந்து மதுரையில் அப்ளை பண்ணுறோம், மதுரைன்னு நீங்கள் அடிச்சுக்கணும். திருச்சின்னா திருச்சி, அதை நீங்கள் கொடுத்துட்டு ப்ரிவியூ அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய அப்ளிகேஷன் ரெஃபர் நம்பர், உங்களுடைய நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக இருந்தால் நீங்கள் இதை பிரிண்ட் கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? இதை வந்து நீங்கள் பார்க்குறக்கா பேக் வந்துட்டு மறுபடியும் சப்மிட் த ஃபார்ம்னு நீங்கள் கிளிக் கொடுங்க. சப்மிட் ஃபார்ம் கொடுத்தா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும். பே ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட், அதாவது பேமெண்ட் பண்ணாதான் நம்ம அப்பாயின்மெண்ட்டே பண்ண முடியும், நம்ம என்ன போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு அந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ கட்டணும் அப்படின்னு கேட்கும். உங்களுடைய நேம், உங்களுடைய கியூ நேம், அதாவது உங்கள் நேம், உங்கள் father name, date of birth எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்துட்டு இதில் வந்து உங்களுடைய passport லொக்கேஷன், அதாவது நீங்கள் எந்த ஆஃபீஸில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண போறீங்க அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து அவைலபிளாக இருக்கிறத ஃபுல்லாமே சைடில் காமிக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்தெந்த டேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது ஸ்லாட்டு அப்படின்னு. அதில் கீழே கேப்சா அடிச்சுட்டு நெக்ஸ்ட் பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து டேட்டு வந்து நீங்கள் ஃபிட் பண்ணணும். இந்தந்த டேட் க்ரீன் கலரில் இருக்கிற டேட்டு ஃபுல்லாமே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா டைமிங் வந்து அவங்களா தான் ஷெட்யூல் பண்ணுவாங்க. அதனால் நம்ம எதுவும் பண்ண முடியாது, அவங்களா இது பண்ணுவாங்க. இதில் பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட் இருக்கா, அதில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணலாம். ஓகேவா? யூபிஐ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய QR கோடை ஸ்கேன் பண்ணியே நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். ஓகேவா? வெரிஃபிகேஷன் பண்ண பிறகு உங்களுடைய டைம், அதாவது நீங்கள் வந்து எத்தனாம் தேதி வந்து புக் பண்ணீங்களோ அந்த தேதியில் வந்து என்ன டைமிங்கில் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து காமிச்சிடும். உங்களுக்கும் நார்மலாகவே மெசேஜும் வந்துடும், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் இப்போ வந்து எனக்கு வந்து 12ஆம் தேதி போட்டதுக்கு வந்து 11 to 11:15 appointment time வந்து எனக்கு போட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் பேமெண்ட் பண்ண ரெசிப்ட் எல்லாமே இருக்குது. இதில் கெட்டு தான் அப்பாயின்மெண்ட் மெசேஜ்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய லிங்க் பண்ண, அதாவது என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெசேஜும் போயிடும். ஓகேவா? மெசேஜ் பண்ணி இதில் பிரிண்ட் தான் அப்ளிகேஷன் ரெசிப்ட், இதையும் நீங்கள் ஒரு பிரிண்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் தான் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய பேஜ் வந்து எத்தனாவது பேஜ், செக்யூர் நம்பரு எல்லாமே போட்டிருக்கும். இதில் டைமிங்கும் போட்டிருக்கும், எந்த டைமில் நீங்கள் உள்ளே இருக்கணும் அப்படின்னு. ஓகேவா? ரிப்போர்ட்டிங் 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே இருக்கணும் அப்படின்னு இந்த ஒரு பேஜை மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்தாலே போதுமானதான். ஓகேவா? இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய பான் கார்டு, ஆதார் கார்டு கொண்டு போயிருங்க. அடுத்து உங்களுடைய மார்க் ஷீட்டு, ஒரு 3 ஃபோட்டோ கொண்டு போயிருங்க. ஓகேவா? ஃபோட்டோ வந்து பேக்கில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறப்ப பேக்ரவுண்டு உள்ளதவையே நீங்கள் கொண்டு போங்க. பாஸ்போர்ட்டுக்காக தான் கொண்டு போகணும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒயிட் கலர் இருக்க பேக்ரவுண்ட் ஃபோட்டோவை ஒரு 3-4 ஃபோட்டோ கொண்டு போயிருங்க. இப்போ நீங்கள் வந்து அப்படியே வந்து பேக்கில் வந்தீங்கனாலும் அப்ளை ஃபார் கொடுத்து அதில் வந்து view save my submit application இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணதுக்கான நம்பரு எல்லாமே வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே கீழே வந்து உங்களுக்கு பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட்டு, இதுலேயே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த செக்லீஃபு, உங்கள் பேஜ் நம்பர், உங்களுடைய டைமிங்கு, டேட்டு, அப்பாயின்மெண்ட் இதுக்கு அது எல்லாமே இதுலேயே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணேன். வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம், passport வந்து எப்படி ரெனியூவல் பண்ணுறதுன்னு. அந்த வீடியோவை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கை கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து passport வந்து ரினியூவல் பண்ணுறதுனாலும் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் passport வந்து ரினியூவல் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு டவுட்டை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.